பாதாள உலக நபர்களோடு தன்னையும் சம்பந்தப்படுத்தினாலும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை என்று தெரிவித்திருக்கிறார் நாமல் ராஜபக்ச. மிக அண்மை காலமாக நாமல் ராஜபக்சவின் அறிக்கைகளை படித்த உங்களுக்கு என்ன புலனாகிறது? பயந்து தன்னுடைய குடும்பத்தின் மீது சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய சாரி சாரியான குற்றச்சாட்டுகளுக்கு பயந்து பதட்டம் அடைந்திருக்கிறாரோ என்று எண்ணவும் தோன்றும். நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக 6 வழக்குகளும், அவரது சிறிய தந்தை பசில் ராஜபக்சவுக்கு எதிராக 7 வழக்குகளும் நிலுவையில் இருப்பதாக தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் நிபுணாரச்சி ஒரு தனியார் தொலைக்காட்சியின் அரசியல் விவாத நிகழ்ச்சியில் கருத்து தெரிவித்திருந்தார். இது தவிர இதர ராஜபக்சக்களுக்கு எதிராக ஊழல் குற்றச்சாட்டுகள் மற்றும் மனித குல விரோத குற்றங்களுக்கு எதிரான விசாரணைகள் ஆரம்பமாக இருக்கின்றன. நாமலினுடைய பெரிய தந்தை சமல் ராஜபக்சவினுடைய மகன் சசீந்திர ராஜபக்சவும் இப்போது விளக்கமறியலில் இருக்கிறார் என்பதை அழுத்தமாக சொல்ல வேண்டியிருக்கிறது. இதனால்தான் நாமல் இப்போது கோயில், பள்ளி, விகாரை என்று ஏறி திரிகிறாரோ என்று கூட எண்ண தோன்றும். கண்டி அஸ்கிரிய மத பீடங்களை சந்தித்த நாமல் ஒரு வினோதமான கோரிக்கை ஒன்றையும் முன்வைக்கிறார். இந்த அரசு தேசத்துக்கு கீர்த்தியை பெற்று தந்த ராணுவ வீரர்களை தமிழ் டயஸ்போராவினுடைய வேண்டுகோளுக்கிணங்க வேட்டையாடுகிறது. முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகேதன்ன சிறையில் இருக்கிறார். அது மட்டுமல்ல, 15-20 வருடங்களுக்கு முன்னைய சம்பவங்களை எல்லாம் இப்போது கிண்டி கிளறுகிறார். இது அசாதாரணமானது, இதற்கு ஒரு விடிவை சொல்லுங்கள் என்ற பாணியில் முகத்தை அஷ்டகோணலாக்கி கொண்டு மண்டியிட்டிருந்தார். நிஷாந்த உலுகேதன்ன கைதாகி இருப்பது ஒரு கடத்தல் குற்றச்சாட்டில் என்பதை ஞாபகப்படுத்திக் கொண்டு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லுகிறேன். 3 சிறுவர்கள் உட்பட 8 தமிழர்களை படுகொலை செய்ததால் உச்ச நீதிமன்றம் மரண தண்டனை வழங்கிய சுனில் ரத்நாயக்கவுக்கு பொது மன்னிப்பு அளித்தவர்தான் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச. ஆகவே இந்த அரசும் அவர்கள் வழியில் எல்லா அநீதிகளையும் கண்டும் காணாமல் சகித்துக் கொண்டிருக்க வேண்டும். அதுவும் இராணுவம் என்பது கை வைக்கவே முடியாத புனிதமான ஒன்று என்று நினைக்கிறார்கள். நிஷாந்த உலுகேதன்ன கடற்படையின் புலனாய்வு பிரிவின் தலைவராய் இருந்தபோது கடற்படை தளபதியாயிருந்த வசந்த கரன்னாகுடவுடன் சேர்ந்து 11 தமிழர்களை கடத்தினார் என்ற குற்றச்சாட்டும் இருக்கிறது. கடத்தப்பட்டவர்கள் திருகோணமலையில் நிலக்கீழ் வதை முகாமிலும், கொழும்பில் சைத்திய வீதியில் அமைந்திருந்த தடுப்பு முகாமிலும் சித்திரவதைக்குள்ளானதாகவும், இதெல்லாம் அன்றைய கடற்படை தளபதி வசந்த கரன்னாகுடவுக்கு தெரிந்தே நடந்திருப்பதாகவும் குற்ற புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்தில் அறிவித்திருக்கிறது. இதேவேளை வசந்த கரன்னாகுட எழுதிய தி டேர்னிங் பாயிண்ட் என்ற யுத்த வெற்றியை பற்றிய அவரது சுயசரிதை நூலை பிரித்தானிய சந்தையிலிருந்து அமேசான் UK நீக்கி இருக்கிறது இந்த வாரம். வசந்த கரன்னாகுட போன்றோருக்கான உலகளவு அங்கீகாரம் என்பது இப்படித்தான் இருக்கிறது. தனக்கு ஆப்பு நெருங்கும் போது பௌத்த துறவிகளிடம் ஓடி ஒளிந்தவாறு மக்களை ஏமாற்றி அரசியல் செய்யும் இவர்கள் போன்றோருக்கு இம்முறை பௌத்த பீடங்களிலும் எந்த ஒரு வரவேற்பும் இருக்கவில்லை. நாமலின் கோரிக்கையை மதகுருவிடம் பெரிதாய் கணக்கில் எடுக்கவோ அலட்டிக் கொள்ளவோ இல்லை.
யார் சரி யார் தவறு என்று எதுவும் தெரியாமல் தமக்கு ஒற்றை வரியில் பதில் கொடுக்க முடியாது என்ற துணியில் அவர்களது பதில் இருந்தது. நாமல் இப்படி தன்னுடைய வசதிக்காக பௌத்தத்தையும் சிங்கள மேலாதிக்கவாத சிந்தனைகளுக்கு உரமூட்டும் இராணுவம் மீதான ஒடுக்குமுறை என்ற பொய்யையும் கட்டிப்பிடித்துக் கொண்டு அழுவது ஒன்றும் இலங்கையை பொறுத்தவரை புதிய விஷயம் அல்ல. 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் மஹிந்த ராஜபக்ச தோற்று போன பின்னர் 2019ஆம் ஆண்டு அவரும் அவரது குடும்பமும் அரசியலில் மீள்பிரவேசம் காண இன்று நாமல் கட்டவிழ்த்து விட்ட அதே போலி பரப்புரைகள் தான் பயன்பட்டன. ஒரு மக்கள் விரோத அரசியல்வாதியின் கடைசி ஆயுதம் போலி தேசப்பற்று என்பார்கள். இன்று நாமல் அதைத்தான் தெற்கில் விதைக்க தொடங்கி இருக்கிறாரோ? ஆனால் நாமலின் அந்தஸ்து எப்படி இருக்கிறது என்று எல்லோரையும் விட அவருக்கே நன்கு தெரியும். ராணுவ வீரர்களை உசுப்பேற்றி, ராணுவ வீரர்களை விற்று, சிங்கள இனவாதத்தை விற்று பதவிக்கு வந்த கோட்டாபய ராஜபக்சவின் கோமாளித்தனமான ஆட்சிக்கு என்ன நடந்தது என்று அவருக்கு ஒரு அரசியல்வாதியாய் மறந்து போனாலும் இந்த நாட்டு மக்களுக்கு நன்றாகவே தெரியும். பொய்யாகவே பிறந்து பொய்யாகவே வாழ்ந்து வெறும் வதந்தியாய் செத்து போனது அந்த ஆட்சி. இத்தனை பேசும் நாமல் முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா மஹிந்த ராஜபக்சவை எதிர்த்து கொண்டு பொது வேட்பாளராய் 2010ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கிய ஒரே காரணத்துக்காக ராஜபக்சே குடும்பத்தால் பந்தாடப்பட்ட கதையை பேச விரும்புவதில்லை. உலகத்தின் மிகச்சிறந்த ராணுவ தளபதி என்று யுத்த காலத்தில் ராஜபக்சேக்களால் புகழாரம் சூட்டப்பட்ட சரத் பொன்சேகா ஜனநாயக ரீதியாக தேர்தலில் குதித்த போது படுமோசமாய் அர்ச்சனைக்குள்ளானார். அவர் தோல்வியடைந்த பின்னர் தர தரவென்று இழுத்து கொண்டு போய் சிறையில் அடைக்கப்பட்டார். சரத் பொன்சேகாவுக்கு எதிராக தேச துரோக குற்றம் சாட்டப்பட்டது. ராணுவ நீதிமன்றம் வழங்கிய 3 ஆண்டுகள் சிறை தண்டனைக்கு ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச ஒப்புதல் அளித்தார். இன்று ஊடக வெளிச்சத்தில் திரும்பிய பக்கமெல்லாம் ஜனநாயகம் பேசும் நாமல் ராஜபக்ச அன்று சரத் பொன்சேகா என்ற ராணுவ வீரருக்கு தளபதிக்கு நடந்த அநீதியின் போது சகலதையும் மூடிக்கொண்டிருந்தார். இது பற்றி சரத் பொன்சேகாவும் ஒரு கூட்டம் ஒன்றில் பேசும்போது மிக காரசாரமாய் விவரித்திருந்தார். 2019ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் தேதி முல்லைத்தீவை ராணுவம் கைப்பற்றிய மறுநாள், அதாவது ஜனவரி 27ஆம் தேதி பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ச தனக்கு டெலிபோன் செய்து 2.5 வருடமாய் ராணுவ தளபதியாய் பணியாற்றி களைப்படைந்திருப்பீர்கள், இனி போதும், வவுனியாவில் இருக்கும் ஜகத் ஜெயசூரியவுக்கு ராணுவ தளபதி பதவியை கொடுத்துவிட்டு ஓய்வு பெறுங்கள் என்று சொன்னதாகவும் தான் அதை மறுத்ததாகவும் சொல்கிறார் பொன்சேகா. இப்படி தன்னுடைய பிரபல்யத்தை கெடுக்க ஆரம்பம் முதலே சதி செய்தவர்கள் தான் ராஜபக்சேக்கள் என்றும், லண்டன் சுற்றுலாவுக்கு ரணிலை விளக்கமறியலில் அடைக்கும் நாட்டில் 65 பேருடன் சீனாவுக்கு தனி ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் ஒன்றை ஏற்பாடு செய்து கொண்டு சென்ற மஹிந்த ராஜபக்சவை 400 ஆண்டுகள் சிறையில் அடைக்க வேண்டும் என்றும் எகிரியிருக்கிறார் பொன்சேகா. மேலும் தன்னோடு மிக நெருக்கமாய் பணியாற்றிய 35 ராணுவ உயரதிகாரிகளின் தொழிலை பறித்ததும் ராஜபக்சே குடும்பம்தான் என்றும், இதையெல்லாம் ராணுவத்தை இழுத்துக் கொண்டு அரசியல் செய்ய முயலும் நாமல் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் பொரிந்து தள்ளியிருக்கிறார் பொன்சேகா. சரத் பொன்சேகா இத்தனை நாளாய் தன்னுடைய இதயத்துக்குள் பூட்டி வைத்திருந்தவைகளை இப்போது கொட்டத் தொடங்கியிருக்கிறார். பொன்சேகா சொல்வதெல்லாம் உண்மையா என்று எதுவும் தெரியாது. ஆனால் பொன்சேகா சொன்ன ஒரு விடயத்தை முன்னாள் அமைச்சர் டிரான் அலசும் சொல்லியிருக்கிறார், மங்கள சமரவீரவும் சொல்லியிருக்கிறார், இறந்து போன முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீபதி சூர்யாரட்சியும் சொல்லியிருக்கிறார். அதுதான் ராஜபக்சேக்கள் புலிகளுக்கு பணம் கொடுத்த விவகாரம். டிரான் அலஸ் 2010ஆம் ஆண்டு இது தொடர்பாக பேசிய வீடியோ இன்னமும் யூடியூபில் இருக்கிறது. தன்னுடைய வீடும் காரும் கிரனைட் தாக்குதலில் மொத்தமாய் உருக்குலைந்து போன நிலையில் ஊடகங்களை கூட்டி டிரான் அலஸ் ஆற்றிய உரைதான் அது. இன்று புலிகள் தோற்கடிக்கப்படவில்லை என்றும் கருத்தியல் ரீதியாய் பலமாய் இருப்பதாகவும் சொல்லி இருக்கிறார் நாமல் ராஜபக்ச. அதாவது இந்த நாட்டில் ராஜபக்சேக்கள் இல்லாவிட்டால் புலிகள் எல்லாம் பலமடைந்து வந்து விடுவார்கள், நாடு பிளவடையும். ஆகவே ராஜபக்சேக்களின் வாரிசான என்னை ஆதரியுங்கள் என்ற ஓலமே இது. சரத் பொன்சேகாவின் காட்டமான உரைகளுக்கு விளக்கம் கேட்க தேவையில்லை. ஆனால் அவருக்கு ஒன்று செய்யலாம். தன் தந்தை மஹிந்த ராஜபக்சவை சந்தித்து ஒரு கன்ஃபரன்ஸ் கோலில் டிரான் அலசையும் அமெரிக்காவில் இருக்கும் பசிலையும் இணைத்து 2005ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் என்ன நடந்தது என்று கேட்டு அரசியல் அறிவை வளப்படுத்திக் கொள்ளலாம். இது ஒன்றே ராஜபக்ச குடும்பம் விடாப்பிடியாய் சூடிக்கொண்டிருக்கும் தேசப்பற்று கிரீடத்தை கொஞ்சம் இறக்கி வைக்க உதவியாயிருக்கும். நாமலின் இந்த திடீர் தடுமாற்றத்தின் பின்னணியில் அண்மையில் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட கெஹல் பத்தரை பத்மே தலைமையிலான 6 பேர் கொண்ட பாதாள கும்பலும் ஒரு காரணம் என்று சமூக ஊடக செய்திகள் தெரிவிக்கின்றன. முன்னரெல்லாம் பாதாள உலகத்தின் பெரும் தலைகள் கைதானால் அவர்கள் வாக்குமூலம் கொடுத்துக் கொண்டிருக்கும் போதே சுட்டுக் கொல்லப்படுவார்கள். அவர்களின் மரணத்துடன் அவர்களை இயக்கிய பெரும் அரசியல் புள்ளிகளும் தப்பி விடுவார்கள். மாக்காந்துரை மதுஷ் என்ற பிரபல தாதாவினுடைய மரணம் இதற்கு நல்ல உதாரணம். ஆயுதம் காட்ட போன போது எம்மை சுட முயன்றார், நாம் திருப்பிச் சுட்டோம் என்று கேட்டு கேட்டு புளித்து போன காரணம்தான் சொல்லப்பட்டது. இதற்கு முதல் இப்படி பிரபல கேடிகள் கைதானால் அவர்கள் பயன்படுத்திய தொலைபேசிகள் எதுவுமே காவல்துறையிடம் சிக்காது. ஆனால் இம்முறை கெஹல் பத்தரை பத்மே தலைமையிலான பாதாள கும்பல் பயன்படுத்திய 33 தொலைபேசிகள் போலீசாரிடம் சிக்கியிருக்கின்றனவாம். இது தவிர லேப்டாப்புகளும் இதில் அடங்கும். இவர்களை 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதியை நீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய நிலையில் இவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கும் தகவல்கள் எல்லாமே அச்சத்தில் உறைய வைக்கும் ரகத்தில் இருக்கின்றன. ஆகவே சாட்சிகளையும் கைதாகி இருப்பவர்களையும் பாதுகாப்பது அரசின் தலையாய கடமை. கடைசியாக சில மாதங்களுக்கு முன்பு கஜ்ஜா என்று அழைக்கப்படக்கூடிய அருண விதானகே மித்தனியவில் வைத்து தன்னுடைய 9 வயது மகள் மற்றும் 6 வயது மகனுடன் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். கஜ்ஜாவும் ஒரு பாதாள உலக உறுப்பினர். அவரது கொலையின் பின்னணியில் தம்பிலி லஹிரு மற்றும் பக்கோ சமன் ஆகிய இந்தோனேஷியாவிலிருந்து கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட பாதாள உறுப்பினர்களும் இருந்தார்கள். கஜ்ஜா இறப்பதற்கு சில மாதங்களுக்கு முன்பு ஊடகவியலாளர் சமுதித்தவின் யூடியூப் சேனலுக்கு வழங்கிய நேர்காணலில் ராஜபக்சே குடும்பத்தை மிக கடுமையாக சாடியிருந்தார். தான் ராஜபக்சே குடும்பத்துக்கு விசுவாசமாய் உழைத்ததாகவும் அவர்களின் அத்தனை அசுத்தங்களையும் தான் சுமந்ததாகவும், ஆனால் அவர்கள் எந்தவித நன்றி உணர்வும் மற்றவர்கள் என்றும் சொல்லியிருந்தார் கஜ்ஜா. மேலும் தான் மரணத்துக்கு அச்சப்பட போவதில்லை என்றும் ராஜபக்சேக்களின் அழிவு காலம் தன் மரணத்தோடு தான் ஆரம்பமாகும் என்றும் தெரிவித்திருந்தார். நான் இறந்தாலும் சாட்சிகள் அழியாது என்று இன்னொரு முக்கிய விடயத்தையும் சமுதித்தவிடம் சொன்னார் கஜ்ஜா. கஜ்ஜா இந்த நேர்காணலை வழங்கி ஒரு வருடமாகிறது. இன்று உயிரோடு இல்லை. அவர் சொன்னது போலவே சாட்சிகள் உயிரோடு இருக்கிறார்கள். அப்படி என்றால் என்ன நடக்கும்? விசாரணை நடைபெறுகிறது. இந்த பாதாள உலக சந்தேக நபர்கள் தொடர்பான விசாரணைகளின் முன்னேற்றம் பற்றி அரச உயர்மட்டம் அலாதையான அக்கறையுடன் இருப்பதாக சொல்லப்படுகிறது.